ஒரு ரெண்டு வாரமாகவே விஜயகுமார் அவங்க பேத்திக்கு நடந்த கல்யாணத்தை பற்றி தான் நிறைய வீடியோஸ் நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஐயோ சாமி, இவங்களோட அலப்பறை தாங்க முடியலடா அப்படின்னு நினச்சாலும் இந்த காலத்துலேயும் இவ்வளோ ஒற்றுமையான ஃபேமிலியை பார்க்க சந்தோஷமாக தான் இருக்குது. ஒரு பக்கம் தியா விஜயகுமார் தன்னோட குடும்பத்துக்கு பிடிச்ச மாதிரி தன்னோட வாழ்க்கையை அமைச்சிக்கிட்டாங்க. அவங்களுக்கு விட பிடிச்ச மாதிரி படிக்கிறாங்க, இருக்கிற இடம் தெரியாமல் வளர்கிறாங்க. ஃபைனலாக அவங்களோட கோல் அச்சீவ் பண்ணதுக்கப்புறம், அதாவது அவங்க டாக்டராக ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்கள வீட்டில் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இந்த கல்யாணத்தை அவங்க குடும்பமே சேர்ந்து சந்தோஷமாக நடத்தி வைக்கிறாங்க. பார்க்கவே ஓ my God, இந்த காலத்தில் இவ்வளோ சந்தோஷமாக இவ்வளோ ஒற்றுமையாக குடும்பங்கள் கூட்டு குடும்பங்களாக இருக்கா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அது கூடவே சேர்த்து தியா விஜயகுமாருக்காக எல்லாமே ஸ்பெஷலாக தான் அருண் விஜயாக இருக்கட்டும், விஜயகுமாராக இருக்கட்டும், அவங்க அம்மா அனிதா விஜயகுமாராக இருக்கட்டும், எல்லாமே தியாக்காக பார்த்து பார்த்து செஞ்சுருந்தாங்க. தியாவுமே ரொம்ப அமைதியான பொண்ணாக, குடும்பத்தில் உள்ளவங்களோட உணர்வுகளுக்கு ரொம்ப மரியாதை கொடுக்குற ஒரு பொண்ணாக, கோவமாக பேசுகிற மாதிரியான ஒரு பொண்ணு கூட கிடையாதான். தியாவை ரொம்ப டிசிப்ளினோட ரொம்ப ரெஸ்பெக்டான பொண்ணாக வளர்த்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. இன்னொரு பக்கம் நம்ம வனிதா விஜயகுமார் சொல்லவே தேவையில்ல, பிக் பாஸில் பார்த்துருப்போம் jovikaவை அவங்க எப்படி வளர்த்துருப்பாங்கன்னு. ஏன்னா தன்னை விட வயசில் ரொம்ப பெரியவங்களாக இருக்கிற விசித்ராவை வாடின்றதும் போடின்றதும் ஏன் இஷ்டப்படி தான் இருப்பேன் அப்படின்றதும், அப்புறம் வந்து படிக்கலைன்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாக, படிப்பு வரலன்ற குழந்தைங்கள அப்படியே விட்டுருங்க, நீங்கள் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறதுனால தான் அந்த பிள்ளைங்க தற்கொலைலாம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு தம் பக்கம் பேசுகிற பாயிண்ட் தப்பாக இருந்தாலும் அதை நியாயப்படுத்தி பேசுகிறது, வாய் இருந்தாலே போதும் வடை சுற்றலான்னு நினைக்கிறது, இதெல்லாமே வந்து ஜோபி jovikaவோட பிஹேவியராக இருந்தது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்கக்கிட்டேயும் சில நல்ல விஷயங்கள் இருக்கும்ல. பிக் பாஸ்க்குள்ளே jovika இருந்த வரைக்கும் அவங்கள்ட்ட பிடிச்ச ஒரு நல்ல விஷயம், அவங்களுக்கு வந்து குக்கிங் நல்லா பண்ண வந்திருந்தது. அவங்களுக்குன்னு ஒரு ஒரு பேஷன் இருக்குது குக்கிங் மேலே அப்படின்ற விஷயம் புரிஞ்சுது. அது கூடவே சேர்த்து அவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருந்தது. ரொம்ப ஆபாசமாக இல்லாமல் ரொம்ப டீசெண்டாக இருந்தது. இதெல்லாமே வந்து jovicaட்ட இருந்த ரொம்ப செலக்டடான நல்ல விஷயங்களாக இருந்தது. ஆனால் பிக் பாஸ்லேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் இதுக்கப்புறம் நம்ம எப்படி சம்பாதிக்கிறது, நம்ம தான் வாயை வச்சே சம்பாதிச்சிட்டோம், இதுக்கப்புறம் நம்ம பொண்ணை ஒரு ஒரு மாடலாக ஆக்கணும்னு வனிதா நினச்சாங்களா என்னன்னு தெரியல. ஆபாசமான உடைகளை அணிய வச்சு அதை வச்சு அவங்களுக்கு Photoshoot பண்ணுறது, அதன் மூலமாக அவங்களுக்குன்னு இருக்கிற கொஞ்சம் நல்ல மதிப்பையும் குறைச்சிக்கிறது, இதே மாதிரி தான் இருக்குது. நேற்று கூட ஒரு Photoshoot jovika பண்ணியிருந்தாங்க. சாரியில் ஆபாசமாக கட்டியிருந்தாங்க. அதை பார்க்கும்பொழுது இதெல்லாம் சாரீ கட்டலைன்னா இப்போ என்ன கேடாக வந்துச்சு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. பட் அவங்க பண்ணுறது தப்புன்னு நினச்சி பண்ணுறாங்களா, இது என்னோடய வாழ்க்கை, இதை நான் சந்தோஷமாக வாழணும்னு நினச்சி பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. ஒரு பொண்ணோட வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு தியா விஜயகுமார் ஒரு சிறந்த உதாரணம். பிடிச்ச வாழ்க்கை, தனக்கு பிடிச்ச குடும்பம், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தியாவும், தியாவுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க குடும்பமும் இப்படி அமையிறதெல்லாம் கடவுள் கொடுத்த வரம் தான். ஒரு பொண்ணு இப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு jovika Vijayakumar ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அப்படின்னு தான் சொல்லணும். யாரையும் மதிக்கிறதுல அடாவடித்தனமாக, திமிரா, பைத்தியம் மாதிரி எதையாவது பண்ணுறது, இதுக்கு எல்லாத்துக்கும் வனிதா விஜயகுமார் தான். அனிதா எப்படி தன்னோட குழந்தைய வளர்த்துருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும், வனிதா எப்படி தன்னோட குழந்தைய வளர்த்துருக்காங்க அப்படின்ற விஷயமும் பார்த்தாலே ரொம்ப நல்லாவே தெரியுது. jovikாவோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயமும் ஓரளவுக்கு நமக்கு தெரியும். ஸோ வனிதா நான் பேசுகிறதெல்லாம் சரி அப்படின்னு நினச்சி என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ற விஷயத்த தெரியலாம்.